மனதினை அடக்கிக் கொள்ளலாம், இந்த மனதினை அடக்கிக் கொள்ளலாம், வஞ்சனை கொடுமை நீக்கி
கொஞ்சம் தள்ளினா நல்லா தான் இருக்கும்.
கணத்தமும் விட்டு கண்குலைதனை ஒழித்து.
அறிவுள்ளவர், அப்பேற்பட்ட அறிவுள்ளவர், ஞானம் உள்ளவர், எல்லா அனுபவத்தையும் தெரிஞ்சு அறிஞ்சவர்.
போடு. ஆ ஆ தெரிந்து ஆ நாம கேட்கறது கேட்கணுமா?
இவர் சொல்றது நான் அறிஞ்சு கேட்கணுமா?
ஏதோ உங்களுக்கு தெரிஞ்சு நீங்க சொல்றீங்க, நான் எனக்கு தெரிஞ்சு சொல்றேன், கொஞ்சம் கேளுங்களேன், செய்து கொடுத்து.
ஆ
நீ சொல்ற அவன்கிட்ட போய் சொல்றான். நீ சொல்ற நீ சொல்ல வார்த்தை அவன் கேட்பான், அவன் சொல்ற வார்த்தை நீ கேட்ப.
ஆமா கேப்ப.
அவன் யாரு? அவன் இருஜாதிக்கு பிறந்தவன் இல்லைடா.
யார் ஆளே தெரியலையா?
ஆ போங்க.
அவன் இருஜாதிக்கு பிறந்தவன் இல்லை.
யார்
ஆளே எங்க இருக்கிறான்? அவன் எங்க இருக்கிறான்? அவனு
அடியார்கள் பரப்பிரம்மம் என்றும் பரப்பிரம்மம் அடியார்கள் என்றும் வேதம் சொல்லுவதாலும் தாங்களும் அரிய பெரிய தவம் செய்த அடியாராகையாலும் தங்களையும் பரப்பிரம்மம் என்று சொல்ல இந்த ஜெகமே என்று கொள்ளும்.
அடியார்கள் என்றும் ஒன்று சொல்லுதாலும் ஆ செய்த அடியாராகியாலும் தங்களையும் சொல்ல ஜெகமேற்றுக் கொள்ளும்.
ஆனால் அந்த பக்குவமிடத்தில் இல்லை.
அவன் என்ன சொன்னான்?
அதாவது ஜெகமென்று ஏற்றுக்கொள்ள ஒண்ணு ஜெகம் பண்ணது முழுமையா ஏற்றுக்க வேணாம்.
அதெல்லாம் கிடையாது, சந்தோஷமா.
அவருக்கு சந்தோஷம், மகா சந்தோஷம்.
யாரு இப்ப நீ சொன்ன வார்த்தை சந்தோஷம்.
நான் சொன்னா
ஆமா, அவன் என்ன அவன் என்ன சொன்னான்? அந்த வார்த்தை என்ன? அதோட அர்த்தம் என்ன? கண்டுபிடிச்சீங்களா?
இல்ல இல்ல இல்ல, நான் எனக்கு ஒன்றும் காது கேட்கறதே கிடையாது.
ஜெகநாத்து கொல்லுமா? சும்மா வாடா.
நான் காது என் காதே கொடுத்து கேட்கறதுல அவர் சொல்லுத்த நீ
தங்களை போல தவம் செய்த இந்த
என்ன போல தவறு செய்தவன் எவனும் கிடையாதா?
ஆ
இந்த ஈரல்
இந்த ஜெகமந்து கொல்லுமா?
ஆ சும்மா ஆ ஆ ஆ பாலகர் ஏற்றுக்கொள்வது உண்மையா?
சும்மாவாடா? தேவர்கள், மூவர்கள், முனிவர்கள், தவ யோகிகள், அஷ்டமு அஷ்டத்துக்கு பாலகர்கள் எல்லாமே ஏற்றுக் கொள்கிறான். என்ன என்ன கடவுள் நீ ஏத்துக்குது, இவர் தான் தெய்வம்னு ஏத்துக்குது.
ஏற்றுக்குது ஏற்றுக்குது.
நீ என்ன சொல்ற? உன்னை தான்டா கேட்கற, நீ தான் சொல்ற, அது எனக்கு தெரியும். உன்னை தான் கேட்கற, நீ என்ன சொல்ற?
தெரிவிக்கின்றேன், நான் சொல்றேன், தெரிவிக்கின்றேன். செல்லுங்கள், அமருங்கள்.
ஆ
அந்த பக்குவமாவது என்னவென்றால், நான் என்னும் அகங்காரத்தை அடக்கி ஒருவருக்கு பொல்லாங்கு செய்வதை ஒழித்து கொலை, கொலை, களவு, கள், காமம் இவ்வைந்தையும் ஒழித்து மண்ணாசை பெண்ணாசை மூன்று ஆசைகளையும் துறந்து தன்னுயிரும் மண்ணுயிர் போல் கருதி சினம் என்னும் கோபத்தை ஒழித்தவர் எவரோ அவரை பரப்பும் என்று சொல்லலாம்.
ஆ ஒழித்து கொலை கொலை களவு கல் காமம் ஒழித்து துறந்து கருதி ஒழித்தவர் எவரோ பரபிரம்மா என்று சொல்லலாம்.
நான் சொல்லிக் கொண்டு வந்தது ஒன்றேனும் தங்களிடத்தில் இல்லை.
இல்லை
தங்களை பரப்பும் என்று சொல்ல தகாது.
தகாது.
நான் தகாத உள்ளவனா போயிட்டான், அவன் தகுதி உள்ளவனா போயிட்டான்.
என்ன எங்க ஆமா ஆமா தகாதானா?
தகாதான் என்ன சொன்னா,
சரி, அது போகட்டும்.
என்ன போகட்டும்?
தங்கள் தம் கர்த்தவங்க தானே இருக்கட்டும்.
ஏரியா உலகத்தை கத்த ஒரு பாட்டு மாட்டு வரணும்.
உங்க தம்பிக்கு நீங்க என்ன வேலை செய்யுங்க அதை சொல்லுங்க. ஏன் இந்த பகை வந்தது காரணம் அது சொல்லுங்க.
ஏன் இந்த நாடு,
முன்ன
நாடு, நகரம்,
இந்த நகரம், நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை சீவராஜிகள் எல்லாமே எங்களுடைய வாரிசு, எங்களுடைய பரம்பரை, எங்களுடைய வாரிசுல வந்தது, எங்களுக்கு பிறந்தது.
ரிஷிகள் ஏமா பரம்பரை வந்தது, சொந்தம்.
எல்லா எல்லா எண்பத்தி நாலு ஜீவ சந்துகளும் எங்களுக்கு சொந்தம்.
சொந்தம்.
சொந்தம் இல்லை,
ஆனால் இந்த நாடு எங்களுடைய நாடு, இந்த நாட்டை நாங்கள் ஆள வேண்டும்.
ஆ வேண்டும்.
அதற்காக என் தம்பியை கூப்பிட்டு, தம்பி இரண்டாக்கதனா இந்த நாட்டை ஆள வேண்டும், வேறு ஒரு கையில் இருக்கிறது, அந்த நாட்டை சும்மா விடுங்க கூடாது.
ஆ ஆ ஆ இருக்க வேண்டும், கூடாது.
என்ன செய்வார்?
ஆ
இந்த நாட்டை விட்டு ஓடுவார் அப்படி என்று எண்ணத்தை கொண்டு தம்பியை கூப்பிட்டு, தம்பி இந்த உலகத்திலே என்ன காரியம் செய்வார் அப்படி என்று கேட்க, அவனுடைய தைரியம், அவனுடைய பராக்கிரமம், அவனுடைய ஆணுவம், அதனால் அண்ணா இந்த அண்டமாக அண்டத்தை எடுப்பேன் அப்படி என்று தெரிவித்தார்.
ஓடுவான். ஆடுவான். எடுப்பு தெரிவித்தார்.
நான் என்ன செய்தேன்?
ஆ என்ன செய்தாய்?
நான் என்ன செய்தேன்? ஆயிரத்தெட்டு அண்டங்கள் வேண்டாம், அது ஓரண்டத்தை எடுத்தால் போதும், தேவடியா மக்கள் பயந்து விட்டு ஓடி விடுவார்கள் அப்படி என்று எண்ணத்தை கொண்டு என் தம்பிக்கு வேலையிட்டேன்.
வேண்டாம், போதும். ஆ ஓடி விடுவார்கள். ஆ ஆ
அவன் செய்தான். அது என்ன தவறு?
என்ன தப்பு?
என்ன தப்பு? ஏய் முந்திரி கொட்டையா, என்ன தப்பு?
தவறு இல்லை. நான் சொல்லுகிறேன் கேளுங்கள்.
ஆ
என்ன சொல்லுவீங்க கேளு.
தாங்கள் முதல் இந்த கதையிலேயே இந்த இரணிய பிரகலாதனுடைய நாடகத்திலே முத குற்றவாளி யாரு சொன்னா காசிபர் தான்.
ஓ
எப்படின்னு கேளு. அவர் இந்த பிரபஞ்சத்தை உற்பத்தி பண்ண சொல்லி தான் மூவர் தேவர்களாம் படைச்சாங்க.
ஆ
இந்த பிரபஞ்சத்தை சகல சேவராசிகளும் உற்பத்தம் பண்றதுக்கு ஏற்படுத்தினாங்க.
ஏற்படுத்துறாங்க.
என் பாட்டனாகப்பட்டவர் செடி கொடி மரம்
கொடி
மரம்
பாம்பு இனங்கள் பறவை இனங்கள் எல்லா ஜீவராசியும் அவர் தான் படிச்சார்.
ஆ
உனக்கு இட்ட வேலையை நீ அதோட செய்திருக்கணும்.
செய்திருக்கணும்.
அதை விட்டுட்டு நாமே இந்த பூமி ஆளணும், நாமளே செய்யணும், தவம் செய்யணும்,
ஆளணும்.
நாமளே செய்யணும்.
தவம் செய்ய போங்க பார்த்தாங்க.
ஆ ஆ
இது விட்ட வேலை பிரபஞ்சத்தை உற்பத்தி பண்ண சொல்லி, ஆனா அவரு போய் பண்ற வேலையா ஒரு அகம் வந்துட்டு அவருக்கு.
பண்ண சொல்லு.
நாம நாம தானே இந்த பூமியெல்லாம் படைச்சோம், இந்த உயிரெல்லாம் படைச்சோம்,
ஆகும். ஆமா. ஆ
படைச்சாம்
நாமளே இந்த பூமி ஆளணும்னு
நாமே பூமி ஆளணும்.
ஆளணும் போனாரு.
தவம் செய்ய போனாரு. அதுல வந்த தீம்பு தான் எல்லாத்துக்கும் காரணமே.
ஏண்டா டேய், அம்மா நேரம் அவன் சொல்ற கதையை அந்த கேட்டு இருக்கிறான்.
காரணமே
அவன் எப்படி இருந்தான் கதை சொல்லிக்கிறான்.
ஆமா.
அவர் வந்து அவர் வந்து எங்களுக்கு வேலை எடுத்தான்.
என்னமோ
ஆஹா.
எப்படி டேய், நீங்க இந்த பிரபஞ்சத்தை உற்பத்தி பண்ணுங்க, நான் பார்த்துக்கிறேன்.
அவங்க உங்க வேலை நடக்கும். ஆ
அவர் என்ன பெரிய மேதாவிய, நாங்க என்ன அவனுக்கு கை கட்டி போய் சொல்ற மாதிரியா
மேதாவி
சரி, பண்ணி நீங்களாவே
நீங்க உற்பத்தி பண்ணுங்க அப்படின்னு எங்களுக்கு சொன்னானா, அதை நாங்க உற்பத்தி பண்ணோமா?
ஆ ஆ
அதை நீங்க ஏன் பண்றீங்க, நீங்க ஏன் எடுக்கிறீங்க, நீங்க ஏன் அழிக்கிறீங்க அப்படி எங்களுக்கு வந்து கொண்டு வரோம்.
தா தாங்களாவே உருப்பணமாக வந்துட்டீங்க.
ஏய் இதெல்லாம் உன்னை கேட்டா
ஏடா வடையா?
இருடா. ஒருவன் நிக்கிறான், பெரிய மரம் இருக்குது, இன்னும் பெரிய மட்டை இருக்குது,
ஆமா. இருக்கிறது இருக்கிறது
இருக்குது
நல்லா தேனு கூண்டு கட்டிக்குது.
இருக்குது.
இருக்கிறது.
இப்போ ரெண்டு பேரும் இருந்துக்கின்னு என்ன தெரியுமா சொல்லுவான், அந்த தேனை அழிச்சு வராங்க.
ஆஹா. ஐஸ்வரண்டா.
ஆமா.
ஆமா.
இவன் ஏறி கஷ்டப்பட்டு ஏறி அந்த தேனை அழிச்சு மூட்டை போடுவான், கையில் ஒட்டி இருக்கும்.
பட்டு ஏறி. ஆஹா. ஆ. போடும். ஆமா.
அது என்ன பண்ணுவான்?
நக்குவான்
அவன் என்ன என்ன பண்ணுவான் அந்த அந்த தேனை?
நக்குவாங்க.
நக்குவான்
அதே தான்டா.
ஆ
நக்குவான் நக்குவான்.
ஏண்டா நாங்கள் படைத்த பூமி
சரி
ஆ.
எங்களுடைய சிவராஜ்.
ராஜு.
அப்போ அது பூரா
சரி, அப்படியே படிச்சாங்க செய்தாங்க போனாங்க, எல்லாம் முடிஞ்சுது.
ஆ.
உன் தம்பிக்கு நீங்கள் வேலை இட்டீங்க, போய் அவர் பூமி எடுத்துட்டாரு.
ஆமா. ஆமா.
உங்ககிட்ட காட்டினது ஆயா சமுத்திரத்தில் ஒழிஞ்சிட்டாரு.
ஆ.
அது சரியா போயிடுச்சு.
போய்விட்டது.
அவர் அந்த உலகத்தை படைத்த அவர் இந்த நாராயணன் என்ன பண்ணாரு?
படைத்த ஆ.
நாராயணன் அவன் எங்கடாக்குறான்? என்ன கண்டு ஆழியாக சமுத்திரத்தில் பயந்து நடுங்கி ஒடுங்கி போய் முழுசாட்டான்.
சரியான. ஆமா.
ஏ ஏடா ஏ வாய் கொடுத்து சுத்த புண்ணாக்கிறா.
அவன் கிடையாது, இந்த நாட்டில்
அப்படி இருக்க
ஆ.
கிடையாதுடா, எங்குமே கிடையாது.
கிடையாது.
எங்குமே கிடையாது.
அப்படி இருக்க
இப்பேற்பட்ட வார்த்தைகளை என்னிடம் தெரியக்கூடாது.
ஆமா. தெரியக்கூடாது.
அறிவில்லாதவனே, மானமில்லாதவனே, புத்தி இல்லாதவனே, ராஸ்கல்.
ஆஹா. ஆ. புத்தி இல்லாதவனே.
ஏண்டா அப்படி இருக்க தன்னுடைய வம்சத்திலே வந்த ஒரு பிள்ளையாகப்பட்டது ஏதோ வாலிப வயதில் அண்ணனிட்ட வேலையை கடாத படிக்க பூமி எடுத்தாரு.
ஆ. ஆ. ஆமா. ஆ. ஆமா. ஆ.
எடுத்தாரு,
பாரு.
ஆழியாக சமுத்திரத்தில் கொண்டு மறைச்சாரு.
ஆஹா.
மறிச்சாரு,
உங்களை ஏன் பூமி போய் ஏன்டா எடுத்தீங்க, உங்களை மறைச்சின்னு வந்து கேட்டார்.
ஆமா. ஆ.
கேட்டாரு.
என்ன பண்ணாரு? விராலை ஏற்படுத்தின
ஆ.
அவன் வந்து கேட்கறது, அவன் யாரு?
யாரு?
அவன் யாரு? எங்களுக்கு நிகரானவனா? அவன் தகுதி உள்ளவனா? அவன் என்ன எங்களை வந்து கேட்கறது மாட்டையா?
தகுதி இல்லாத ஆள் தான்.
அவன் எப்படி கேட்கலாம்?
உங்களை எதுவும் கேட்காத போயா எடுத்து அவருக்கு பூமி உண்டாக்குனவர் என்ன பண்ணாரு?
ஆ.
பிரம்மதேவன பிரம்மதேவனை தான் பூமி உண்டாக்கணும்.
ஆமா
அவன் வந்து சுத்தி பார்க்கும்போது ஒரு அண்டத்தை காணோம்.
காணோம்.
போய் அவன் வேண்டி பார்த்து அவர் என்ன பண்ணாரு?
வேண்டிய. ஆ.
நம்ம வம்சத்துல யாரு இந்த வம்சமே நம்ம வம்சம் தான்.
ஆ. நம்ம வம்சம்தான்.
காசிபரிலிருந்து பரிசுமாவிலிருந்து பிரம்மாவிலிருந்து அப்புறம் அவர் போனா அது உனக்கு கோவம் வரும் சொன்னான்.
ஆ. ஆ.
ஆமா
அவன் பார்த்தான். மடையா, நீ சொல்றியா?
ஆமா.
அவனை நீங்க பார்த்துருந்தான்.
ஆமா.
என் பூமி எடுத்துட்டானே.
ஆமா.
யாரு? என் தம்பி பூமி எடுத்தானே.
அடித்தால் வா.
ஏ படையாகவா, எடுக்காத. அது எடுத்தால் தோஷம் ஏற்படும், சிவராஜ்கள் அழிவார்கள், குல கோத்திரம் அழியும், நாடு நகரங்கள் அழியும், கோயில் குளங்கள் அழியும், நாசமாகும்.
எடுக்காதே. எடுத்தால் தோஷம் ஏற்படும். அழிவார்கள். அழியும். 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 ஆகும்.
எடுக்காதே. ஏன் அப்படி சொல்ல வேண்டியதானே?
எடுக்காதே. ஆமா, சொல்ல வேண்டியதானே.
ஏன் சொல்லல?
ஆ.
அவன் எடுக்க விட்டு
விட்டு.
சொன்னா உடனே நீங்க கேட்க போறீங்க. அப்ப கூட
ஆமா.
சொல்ல வேணும்.
ஆமா, சொல்லணும்.
அண்ணா
அவன் யாரு சொல்றியா?
ஆ. யாரு?
இல்லடா
நம்ம முப்பாட்டம் தான்.
அப்படி ஒரு பேரவன் தவறு செய்தாதான் சொல்றது தெரியா?
சொல்லக்கூடாதா?
சரி, அப்படியே சொல்லல சொல்லல எடுத்தாரு.
எடுத்து எல்லா சிவராஜிகளும் அழிந்து இவன் எடுத்து இவன் ஒருவனை கொன்னுட்டியா?
ஐந்து எடுத்து கொன்னுவிட்டு ஆண்டு போய்விட்டது.
அப்ப இவ்வளவோ மாண்டு போச்சா? திருப்பி உயிரோட வந்து விட்டா?
வந்துடுது.
எங்க வந்துட்டா?
உனக்குன்னு ஒண்ணு அதிகாரத்து படியாது.
எடுத்து ஒண்ணு ஆயாங்க சந்திரத்தில் போட்டுட்டு போடு. வேண்டி குழம்பு பார்த்து தர்மதேவ குழம்பு பார்த்து அவர் எடுத்து போய் மறுபடியும் அதே ஸ்தானத்துல அந்த பூமியை வைக்கலான்னு போனா யார் விட்டு பூமி யார் திருடுறது?
ஆமா
வச்சிருந்த பூமி தானே மெத்தையும் திருடலாமா? யார் பூமி அது?
அவனை கடவுள் என்று சொல்றியா?
சொல்லு.
அவன் கடவுளாக இருந்தால் நேருக்கு நேர் ஒரு மனிதனாக என்னோடு நீ போரிட்டு இருக்க வேண்டும், யுத்தம் நடத்தி இருக்க வேண்டும்.
நேருக்கு நேர் என்னோடும். ஆமா, இருக்க வேண்டாம்.
கேவலமான ஒரு பன்றி அவதாரம் எடுத்துக் கொண்டிருக்கு.
கேவலமான இன்னைக்கு உனக்கு
அது என் சின்ன தந்தை செத்தது கொடல.
நாராயணன், நாராயணன், நாராயணன்.
அவர் கொல்லவே இல்லை. தற்கொலை மாரி போய் அரியாசனமான வராகத்தை அடிக்க அது எடுத்த வராக அவதாரமும் மூர்த்தமான அவதாரம். கோபம் வந்து இரு பிளவா கிழிஞ்சு போட்டு என் தந்தை சாதாரண சாவல தற்கொலை சத்த மாதிரி செத்துட்டாரு.
கிழிந்து விட்டது. ஆஹா, ஆமா.
அவருடைய தந்தையினுடைய ஒரு தம்பி பாசத்தால உன்னுடைய வாழ்நாள வீணாக்கிக்காத தந்தையே. தம்பி என்பவனும் இந்த தம்பி என்பவனும் இந்த தரணியை எடுத்துக்கொண்டு அம்பர தொழித்ததாலே அவன் உயர் இழந்தான் கண்டாயே. வம்பர்க்கு வம்பனாகும் அசத்தும் கடுமையாகும் எம்பெருமானே ஓத்தீர்ப்பவே.
என்னோடு எதிர்த்து பேசுவதற்காக உன்னை தவம் கடந்து பெற்றெடுத்தேன். ஏ மடையா, அட பெற்ற தகப்பனோடு பெற்ற தகப்பனோடு பேச்சு முன்னாட்ட எனக்கு வந்துட்டு பாட்டி, எனக்கு வந்துட்டு பாட்டி.
பெற்றெடுத்தோம்.
அப்படி இருக்க எழுவகை தமக்குள் மட்டும் எழுவகை தமக்குள் மட்டும் இருக்குமாறு சிக்காமல் இந்த படிவில்லாத மானிடம் தான் படித்திட்ட கரிது கண்டாயே.
நழுகாமல் மனதை நழுகாமல் மனதை அந்த நாராயணன் பாதத்தில் வைத்தால் ஒழியாத பிறப்பை ஒழித்திடலாகும் ஐயா. கேளும் தந்தையே, இந்த மரண ஜென்மம் ஜென்மப்பட்டு பூமியில் வந்ததை
ஆமா தந்தையே, இந்த ஜென்மமாகப்பட்டது பூமியில் வந்தது.
வந்தது.
அந்த மரணம் எப்படி அடைகிறது, எப்படி போகின்றது என்று சொல்லுகின்றேன்,
மரணம் எப்படி அடைகின்றதோ
ஆ சொல்லுங்க.
கேளுங்கள். உலகத்திலே ஏழு வகையான உயிரினங்கள் இருக்கின்றன.
உலகத்திலே. ஆமா,
அது என்னவென்றால் நடக்கப்பட்டது, பறக்கப்பட்டது, தட்டப்பட்டது, ஊறப்பட்டது,
பறக்கப்பட்டது.
ஆ திரும்பு.
நீரோடு வாழ்க்கை, அசையும் பொருள்,
ஆமா,
ஆ
அசையா பொருள்.
அசையா பொருள்.
அசையும் பொருள் அசையா பொருள்.
ஏழு வகையான உயிரினங்கள் இந்த பூமியில் வாழ்கின்றன.
பேசு, கொஞ்சம் தூக்கி பேச.
ஆமா
அப்படி இருக்க
ஆ
நடக்கப்பட்டது என்னவென்றால் கண்டபேருண்டம், கருடன் முதல் இவைகளெல்லாம் நடக்கப்பட்டது.
ஆ ஆ ஆ நடக்கப்பட்டது.
ஆமா.
திருமணல் முதல் நடக்கப்பட்டது.
ஆ
தத்தப்பட்டது என்னவென்றால் தவளைகள், ஓணான் இவைகளெல்லாம் தத்தப்பட்டது.
ஆ தவளைகள் தட்டப்பட்டது.
பாம்பு, புழு பூச்சிகள் எல்லாம் ஊறப்பட்டது.
ஆ ஊறப்பட்டது.
மகரம் முதல் அநேக ஜீவராசி நீரோடு வாழ்க்கை.
மகரம் முதல் நீரோடு வாழ்க்கை.
பர்வதம் முதல் சிறு மணல் வரைக்கும் அசையா பொருள்.
பருவதம் முதல் சிறு மலை வரைக்கும் அசையா பொருள்.
விருட்சம், புல் பூண்டு இவையெல்லாம் அசையும் பொருள்.
விருட்சம், புல் பூண்டு அசையும் பொருள்.
ஆக இவ்வேழில் மலை, விருட்சம் இவை இரண்டும் நீங்களாக மற்ற ஐந்து அறிவு.
வேதில் ஆ ஆ விருட்சம் நீங்களாக ஐந்தறிவு.
ஒரு மனிதனுக்கு ஐந்து அறிவு தான்.
ஐந்தறிவு தான்.
அது என்னவென்றால் பசி, நித்திரை, காமம், நன்மார்க்கம், துன்மார்க்கம்.
ஆ என்ன? பசி, நித்திரை, காமம், நன்மார்க்கம், துன்மார்க்கம்.
இந்த ஐந்து அறிவு இருந்தாலும் ஒரு மனிதனுக்கு முழுமையாக செயல்படுவது என்னவென்றால் மூன்று அறிவு தான்.
இருந்தாலும் என்ன என்ன அறிவு?
அது என்னவென்றால் பசி வந்தபோது உண்ணவும், நித்திரை வந்தபோது தூங்கவும், மோகம் வந்தபோது போய்க்கவும்.
ஆ பசி வந்த போது உண்ணவும், நித்திரை வந்த போது தூங்கவும், மோகம் வந்த போது போகிக்கவும்.
இந்த மூன்று செய்கைகளே தவிர வேறு ஒன்றுமறியாத ஜந்துக்கள் முன்வினை செய்த புண்ணிய வசத்தால் ஐந்தறிவுடைய மானிடம் கிடப்பது அரிது.
தவிர ஜந்துக்கள் செய்த அசத்தால் கருது.
அப்படி ஐந்தறிவுடைய மானிடம் கிடைத்த போதிலும் கூன், குருடு, செவிடு, சப்பானி நீக்கி இவைகளை நீக்கி பிறப்பது அரிது.
போதிலும் கூன், குருடு, செவிடு, சப்பானி அரிது.
அப்படி பிறந்த போதிலும் ஏக மனதோடு அந்த ஸ்ரீமன் நாராயண இந்த ஜென்மமாகப்பட்டது சாபல்யமாகும்.
பிறந்த போதிலும்
இந்த வார்த்தை உனக்கு யார் சொன்னது? அந்த சட்டாளன் என்கிட்ட சொல்றான்.
அதானே உங்ககிட்ட சொன்னவா இவர்கிட்ட சொல்லமா இல்லையா?
அவங்க அங்கங்களை பிளந்து மேல ஆகாயத்தில் பறக்கக்கூடிய பருந்துக்கு இரையாக்கி விடுகிறோம்.
அதானே. ஆ ஆமா.
இன்னும் இன்னொரு பாட்டு பாருங்களேன் தந்தை.